Vijay T V Bigg Boss ஷோல நைன்த் சீசன்ல போட்டியாளராக கலந்துக்கிட்டவர் தான் Diwakar. Watermelon star அப்படின்னும் நடிப்பு அரக்கன் அப்படின்னும் தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளலாம். அவர் பிக் பாஸ் வீட்டில் செஞ்ச அட்ராசிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த அட்ராசிட்டி தான் சோசியல் மீடியால அவரை ரொம்பவே ட்ரோலுக்கும் கொண்டு வந்தது. நடிப்பு அரக்கன் அப்படின்னு அவர் சொல்லிக்கொண்டே இருந்ததும் விஜய் சேதுபதி போல நன்னா நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் தான் ரொம்ப கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. பிக் பாஸ் வரத்துக்கு முன்னாடியே சோசியல் மீடியால அதிகமாக ட்ரோலான பர்சன் பார்த்தீங்கன்னா இவர் திவாகர் தான். ஏன்னா அப்பப்ப எல்லார பத்தியும் பேசுறது ஆக்டர் சூர்யா கூட அவர் என்ன படிச்சுட்டா வந்தாரு, நான்லாம் டாக்டர் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் அந்த திறமை இல்லை, அவருக்கு மட்டும் திறமை இருந்து வாய்ப்பு கொடுக்குறீங்க, அவர் ஒண்ணுமே படிக்கல அப்படின்னு சூர்யா அவர்களையும் பேசினாரு. இதை போல ஒவ்வொரு ஆக்டரை பத்தியும் பேசுவாரு. சூர்யாவே என்னை பார்த்து தான் நடிக்க கத்துக்கிட்டாரு, நான் அவரை விட நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு நடிகர் சூர்யா அவர்களையும் இழுத்து பேசினாரு. அப்படி இருக்க இவரை விஜய் டிவில பிக் பாஸ்ல கொண்டு வந்தது யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணுதான். சரி ஓகே, பிக் பாஸ் உள்ள வரவங்க எல்லாம் அவங்களோட திறமையை வச்சு அடுத்தடுத்து மேல போவாங்க. அதே போல இவரும் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு இங்க அவர் திறமையை வளர்த்து பாருன்னு பார்த்தா, ஆனா அங்க போயும் அதே வேலையை தான் பண்ணாரு. அதனால அவர் வெளியும் போயிட்டாரு. அண்ட் இப்ப ரீசெண்டா திவாகருக்கு திருமணம் ஆகல அப்படின்னு பிக் பாஸ் ஷோல சொல்லியிருந்தாரு. ஆனா அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னு ஒரு போட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியால செம்ம வைரலா போனுச்சு. இப்ப அதை பத்தி ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட திவாகர் விளக்கமும் கொடுத்திருக்காரு. மேலும் அவருக்கு மூணு திருமணம் நடந்திருப்பதாகவும் ஒரு தகவல் வந்தது. அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தது என்னன்னா, நான் மூன்று திருமணம் எல்லாம் செய்யல, தனியா தான் வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. என்னதான் இவர் சொல்லியிருந்தாரும் அந்த திருமண போட்டோ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு ரொம்ப சர்ச்சையா போயிருக்கு. இப்ப இவர் உண்மையை சொல்றாரா இல்ல பொய் தான் சொல்றாரா, அந்த பொண்ணு வேற நிறைய கமெண்ட் சொல்லியிருக்கு இப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்காரு திவாகர்.